ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகி உன் மீது கடும் கோபத்தில் வந்திருக்கிறேன். அம்மா, நல்ல நாளும் அதுவாக எதற்காக என் மீது நீ கோபத்தில் வந்திருக்கிறாய் என்று என் குழந்தை கேட்பது எனக்கு புரிகின்றது. என் தங்கமே, அம்மா காரணம் இல்லாமல் உன் மீது கோபப்பட மாட்டாள் என்பது நீ நன்கு உணர்ந்த விஷயம்தானே. என் தங்கமே, என்னுடைய கோபத்திற்கு இன்று மிகப்பெரிய காரணம் என்ன தெரியுமா? என் தங்கமே, உன்னுடைய மனது எப்பொழுதுமே இளகிய மனதாக இருக்கின்றது, இரக்கம் கொண்ட மனதாக இருக்கின்றது. இதற்கு தானா என் மீது கோபப்படுகிறாய் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, இளகிய மனது, இரக்கம் கொண்ட மனதும் எப்பொழுதுமே எல்லோரிடத்திலும் காண்பிப்பது நீயே உனக்கு குழி தோண்டி கொண்டிருக்கின்றாய் என்பதை நீ எப்பொழுது புரிந்து கொள்ளப் போகின்றாய் என்பது எனக்கு தெரியவில்லை. என் தங்கமே, இளகிய மனதாக இருப்பது தவறு கிடையாது. ஆனால் அவர்கள் உன்னை பயன்படுத்தி கொள்கிறார்கள் என்பதை தான் நான் சொல்கின்றேன். அவர்கள் உன்னிடத்தில் இளகிய மனம் போல் இருப்பதாக அவர்களும் நடிக்கிறார்கள் என்பதை தான் சொல்கின்றேன். என் தங்கமே, அவர்களினுடைய நடிப்பு எதற்காக தெரியுமா? உன்னை தன்னுடைய தேவைக்காக நிறைய பேர் பயன்படுத்தி கொள்கின்றார்கள். உன்னை போல இளகிய மனம் கொண்டவர்கள் கிடையாது. உன்னிடத்தில் அவர்களுக்கு எதுவும் இல்லாதது போல நடித்து கொண்டு இருக்கின்றார்கள். நடிப்பு எது, உண்மை எது என்று கூட தெரியாமல் என் பிள்ளை நீ இவர்களுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இப்பொழுது இந்த தாயானவள் உன் மீது கோபம் கொண்டதற்கு அதி முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நீ யாருக்கு விழுந்து விழுந்து உதவிகளை செய்தாயோ, யார் பின்னால் நின்று கொண்டிருந்தாயோ, அவர்கள் உன்னை பற்றி என்ன பேசிக்கொண்டிருக்கின்றார்கள் தெரியுமா? உன்னை ஏமாளி என்று சொல்லி தமக்கு தேவை என்றால் எந்த நேரத்திலும் இவர்களை பயன்படுத்தி கொள்ளலாம், இவரை போல ஒரு ஏமாளி யாரும் கிடையாது என்று அவர்கள் அங்கே உன்னை பற்றி வசைபாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த பேச்சு உனக்கு தேவைதானா? என் தங்கமே, நீ எல்லோருக்கும் நல்லதை தான் நினைக்கின்றாய். எல்லோருமே நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் நீ நினைக்கின்றாய். ஆனால் மற்றவர்கள் அப்படி நினைக்கவில்லையே. நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று யாரும் நினைக்கவில்லையே. என் தங்கமே, இப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் நீ எப்படிதான் இவர்களோடு வாழப்போகின்றாய் என்பது எனக்கு புரியவில்லை. என் தங்கமே, இவர்களின் நட்பினை நம்பாதே. நீ இவர்களோடு சேர்ந்து என்ன செய்ய போகின்றாய் வாழ்க்கையில் என்பதையும் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. என் குழந்தையே, ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உதவிகளை நிச்சயமாக செய்ய வேண்டும். தானங்களை அதிகமாக வழங்க வேண்டும். அவையெல்லாம் இல்லாதவர்கள், அவர்களிடத்தில் எந்த எதிர்பார்ப்புகளும் இருக்காது. உனக்கும் அவர்களிடத்தில் இருந்து எந்த எதிர்பார்ப்புகளும் இருக்காது.
போற போக்கில் உதவிகளை செய்துவிட்டு சென்று கொண்டே இருக்க வேண்டும். மாறாக எல்லா விதமான விஷயங்களையும் உன்னிடத்தில் நடித்து கொண்டு இருப்பவர்களிடம் நீ எப்பொழுதுமே ஏமாந்து நிற்காதே. என் தங்கமே, நான் உன்னை பலமுறை தேடி வந்து கொண்டே இருக்கின்றேன் இந்த ஒரு விஷயத்தை உனக்கு உணர்த்துவதற்காக. ஆனால் இப்பொழுது சில நாட்களாகவே உனக்கு இந்த விஷயம் உன்னுடைய மனதிற்கு சிறிது தட்டுப்பட்டு நிற்கின்றது. ஏதோ ஒன்று தவறாக இருக்கிறது. நம் முன்னால் செல்லும் பொழுது இவர்கள் பின்னால் எதையோ பேசி சிரிக்கின்றார்கள் என்ற உணர்வு ஏற்பட தொடங்கிவிட்டது. இந்த உணர்வை அப்படியே பற்றி கொண்டு இவர்கள் யார், இவர்களின் எண்ணங்கள் என்னவென்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை முதலில் நன்றாக உணர்ந்து கொள். என் தங்கமே, எல்லாவற்றையும் உணர்ந்து கொண்டு வாழ்க்கையில் தெளிவோடு நீ வாழ வேண்டும். அதற்கான கட்டாயம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, இன்னமும் அம்மா இவர்களின் நட்பு வேண்டும், இவர்களின் உறவு வேண்டும் என்று நான் இப்படிதான் இருப்பேன் என்று நீ சொல்வாயானால் இதற்கு மேல் எந்த ஒரு விஷயத்திலும் நீ என்னிடத்தில் உதவியை நாடக்கூடாது. இதற்கு தான் அம்மா உன் மீது கோபப்படுகிறேன். என் தங்கமே, இந்த வராகியினுடைய எண்ணம் என்ன தெரியுமா? என் குழந்தை, நீ வாழ்க்கையில் அதிக கஷ்டப்படுகின்றாய், அதிகமாக காயப்படுகின்றாய், மிக மிக பெரிய வேதனைகளை எல்லாம் சந்திக்கின்றாய். இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஏகப்பட்ட போராட்டங்களை போராடி கொண்டிருக்கின்றாய். எல்லாவற்றையும் தாண்டி இப்பொழுதுதான் ஒரு நல்ல நிலைக்கு வந்து நின்று கொண்டிருக்கின்றாய். இதுதான் வாழ்க்கை, இப்படிதான் வாழ வேண்டும் என்கின்ற முடிவில் இருந்து கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில்தான் உன்னை சுற்றி சூழ்ச்சிகள் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் இங்கே ஒருவர் நன்றாக வாழ்ந்துவிட்டால் மற்றவர்களுக்கு அது பிடிக்காது அல்லவா? அதனால் அதை கெடுப்பதற்கு என்றே சூழ்ச்சிகள் நிச்சயமாக நடக்கும். வார்த்தைகளை அதிகமாக அள்ளி வீசுவார்கள். உன்னுடைய பழக்கத்தை புரிந்து கொண்டு அதனால் உன்னை தாக்க முயற்சி செய்வார்கள். இதிலிருந்து எல்லாம் நீ தப்பித்து வர வேண்டும் என்றால் அம்மா சொல்வது போல தேவையில்லாதவர்களுக்கு உதவிகளை செய்வதும் அவர்களிடத்தில் அதிகமாக உறவுகளை வைத்து கொள்வதையும் நீ குறைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உண்மையானவர்கள், உன் மீது உண்மையான அக்கறை கொண்டவர்கள் எப்பொழுதுமே தேவையில்லாமல் உன்னிடத்தில் வந்து உன்னை தொந்தரவு செய்ய மாட்டார்கள். அவர்கள் உன்னுடைய நிலைமை என்னவென்பதை தெளிவாக புரிந்து வைத்திருப்பார்கள். எந்த சூழ்நிலையில் நீ எப்படி இருப்பாய், உன்னிடத்தில் எப்பொழுது என்ன கேட்க வேண்டும், என்ன சொல்ல வேண்டும் என்பதில் எப்பொழுதும் உணர்வு பூர்வமாக நடந்து கொள்வார்கள். யார் ஒருவர் உன்னுடைய நிலைமை என்னவென்று அறியாமல் நீ செய்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலும் மூக்கை நுழைத்து உன்னுடைய மனதை கெடுத்து உன்னுடைய எண்ணங்களை சிதற முயற்சி செய்கின்றார்களோ அவர்களிடத்தில் என்னாலுமே கவனத்தோடு நீ இருக்க வேண்டும்.
அவர்களினுடைய எண்ணங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுவதற்கு ஒருபொழுதும் நீ இடம் கொடுக்க கூடாது. உன்னை ஏமாளியாக மாற்றுவதற்கு அவர்கள் செய்கின்ற முயற்சிகளை ஒரு நாளும் நீ வெற்றி பெற விட்டு விடாதே. என் தங்கமே, இத்தனையையும் உன்னிடத்தில் அம்மா மூச்சடக்கி பேசிக்கொண்டிருக்கிறேன் என்றால் இதில் இருக்கின்ற உண்மையினை இன்றாவது நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான். என் தங்கமே, எல்லா விஷயங்களுக்குமே உனக்கு எதிராக திரும்பும். எல்லோருமே உன்னை எதிரியாக பார்ப்பார்கள். இவை எல்லாவற்றையும் கடந்து நீ வாழ வேண்டும். இவர்களின் எண்ணங்களுக்கு என் பிள்ளை நீ ஒருபொழுதும் செவிசாய்த்து விடக்கூடாது. என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் அவர்கள் செய்வதுதான் சரி என்று நினைத்து கொண்டு செய்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் என்ன வேண்டுமானாலும் நினைத்துவிட்டு போகட்டும். உனக்கு உன் வாழ்க்கைக்கு எது சரியென்று படுகின்றதோ அதன் மீது மட்டும்தான் உன்னுடைய கவனம் இருக்க வேண்டும். என் தங்கமே, இன்று நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த தாயானவள் என்னுடைய பார்வையில் இருந்து தப்பிக்க முடியாது. உனக்கு தீங்கு செய்ய நினைக்கின்றவர்களும் என்னுடைய பார்வையில் இருந்து தப்பிவிட முடியாது. அதனால் என் பிள்ளையே, வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் முதலில் உன் கவனத்தில் கொண்டு வா. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொண்டு யாருக்கு உதவிகளை செய்தால் அது அவர்களுக்கு பயனளிக்கும் என்பதை தெரிந்து கொண்டு நீ உதவிகளை செய்ய பழகு. காரணம் இல்லாமல் எந்த ஒரு உதவிகளையும் செய்து நீ எந்த ஒரு அவப்பெயரையும் பெற்றுக்கொள்ளாதே. என் தங்கமே, உன்னை தேவைக்கு பயன்படுத்துபவர்களிடம் இருந்து விலகி இரு. நிச்சயமாக உன்னுடைய அன்பினை புரிந்து கொண்டு நீ செய்கின்ற உதவிகளுக்கெல்லாம் உண்மையான அன்பினை காட்டக்கூடியவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு மட்டுமே நீ உண்மையாக இருந்தால் போதும். நிச்சயமாக என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற ஒரு அமைதியான இடத்தை நீ பிடிப்பாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, இது நாள் வரையிலும் கடந்து வந்தது உன்னை ஏமாற்றியவர்கள், உன்னை பற்றி வசைபாடியவர்கள் எல்லாம் அதற்குரிய தண்டனையை தெய்வத்திடம் இருந்து பெறுவார்கள். நீ மன நிம்மதியோடு எப்பொழுதும் இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு எப்பொழுதும் நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.